ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்க போறேன். ஆண்கள் எப்போதுமே சந்தோஷமா இருக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
கல்யாணம் பண்ணாம இருங்க, சந்தோஷமா இருக்க.
ஆண்கள் எதை மாதிரி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா?
காது கேட்காத பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்க. வாய் பேச முடியாம ஊமையா இருக்குல்ல, அந்த மாதிரி பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி பிள்ளைங்க உங்களை திட்டணும்னு நினைச்சாலும் பேச முடியாது. நீங்க எவ்வளவுதான் திட்டுனாலும் அந்த பிள்ளைக்கு
ஏய், இதுக்கு மேல பேசுனா அவ்வளவுதான் ஒண்ணு.
சார் சார் சார்
ஆண்கள் எதை மாதிரி வயசுல கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா?
எங்க உங்களை காதலிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்படுறோம், கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப் லாங் கஷ்டம்.
உன்னையா மனுஷன்.
சரி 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 சரி. அப்பா, வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. என்னைக்கு தாலி கட்டினாலும் அப்ப இருந்து அடி மேல அடி விழுந்துனே இருக்கு. ஓகே.